Friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காலையில் வேலை டென்ஷன் இல்லாமல் எப்படியெல்லாம் சமைக்கலாம், நம்ம என்னதெல்லாம் நம்ம முன்னாடியே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டா காலையில் சமைக்க ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம். காஞ்ச மிளகா நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்தால் நம்ம அப்படியே வச்சிடாதீங்க. அதை நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு முதல்ல காஞ்ச மிளகா நம்ம வந்து அதனோட விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சிட்டோம்னா தாளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். காலையில் எடுத்து நம்ம தாளிக்கிற போது எடுத்து தாளித்து அதை பிச்சு போடுறக்கும் கஷ்டமாக தெரியும். அதில் இருக்க விதையெல்லாம் கூட நம்ம நீக்கி வச்சிட்டோம்னா குழந்தைங்களுக்கு நம்ம ஏதாவது சமைக்கிறோம் தாளிக்கிறோன்னா இந்த விதை ஏதாவது கடிபட்டுச்சுன்னா பசங்க ரொம்ப காரமாக இருக்குன்னு அழுதுருவாங்க. அதனால் நம்ம அந்த விதையை எப்போவுமே அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு தாளிங்க. பசங்களுக்கு தாளிக்கிறப்ப நல்லாயிருக்கும். அந்த விதையை நம்ம இப்படி கட் பண்ணாலே விதை தனியாக வந்துடும். அந்த விதையெல்லாம் நம்ம எடுத்து மிளகாத்தூள் அரைப்போம் பார்த்திங்களா, அது கூட போட்டுக்கலாம். இதை நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் எல்லாம் எடுத்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. அந்த இதெல்லாம் தூக்கி நம்ம டப்பாவில் போட்டு வச்சுருவோம். தாளிக்கிறப்ப இந்த எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் விதை எப்படி ஒதுங்கியிருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ விதை இருக்குது பாருங்கள். இதை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா மிளகாத்தூள் அரைப்போம் பார்த்திங்களா, அப்போ இதை நீங்கள் சேர்த்துக்குங்க. மிளகா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிறவோ ஜாஸ்தி பண்ணிக்கவோ நம்ம பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் தான், அதனால் அந்தளவுக்கு காரெல்லாம் ஏறிடாது. அப்புறம் நம்ம காஞ்ச மிளகா எப்போவுமே நம்ம வாங்கிட்டு வந்ததும் க்ளீன் பண்ணி தாங்க டப்பாவில் போட்டு வைக்கணும். இல்லாட்டி ஒரு மாதிரி அந்த அதில் ஒரு மாதிரி கலர் கலராக இருக்கும், ஒரு மாதிரி வெள்ளை அடித்த மாதிரி இருக்கும். அந்த மிளகாய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், நான் அது இருக்குது பார்த்திங்களா, அந்த கலரில் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் முதல்ல எடுத்துருங்க. எடுத்து தான் அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்படியே நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா அந்த இருக்கிற மிளகாயும் வேஸ்ட்டாக போயிடும். இங்கே பாருங்கள், நான் எடுத்து நம்ம கொஞ்சோண்டு மிளகாயில எப்படியும் ஒரு 4-5 வந்துடும். அதனால் நம்ம வந்து பார்க்குறப்ப அதை வந்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த காஞ்ச மிளகாலாம் வாங்கிட்டு வந்துட்டால் ஃப்ரீ பண்ணி க்ளீன் பண்ணி அதில் கல் தூசி எல்லாமே நிறைய இருக்கும். அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி ஒரு டப்பாவில் நம்ம போட்டு வச்சிடணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குதுன்னு. கண்டிப்பாக எல்லா மிளகாயிலுமே தூசி இருக்கும். ஏன்னா அவங்க காய வச்சு எடுக்கிறப்ப அதுலேருந்து குப்பையோடு சேர்த்து லைட்டாக வரும். நம்ம வந்து அவ்வளோ க்ளீனாக வாங்க முடியாது. அதனால் நம்ம வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுருங்க. இங்கே பாருங்கள், நான் எடுத்தது கொஞ்சம் மிளகா தான், அதில் இவ்வளோ வேஸ்ட் இருக்குது. நம்ம இது இதெல்லாம் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். நம்ம எப்போவுமே எந்த டப்பாவில் போட்டு வைப்போமோ அந்த மாதிரி இதை கொஞ்சம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இதில் கொஞ்சம் எடுத்து நம்ம முன்னாடி காமிச்சு பார்த்திங்களா, அப்படின்னு நீங்கள் கட் பண்ணி வச்சுருங்க. இப்படிலாம் நம்ம வைக்கிறப்ப வந்து பொருளும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். நமக்கு காலையில் நேரம் சமைக்கிற டைமும் மிச்சமாகும். ஒரு அரை மணி நேரம் செய்கிற வேலையை 10 நிமிஷத்தில் முடிச்சிடலாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு போடலாமா?
நெக்ஸ்ட்டு வந்து தேங்காவை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். தேங்காய் வந்து நம்ம உடச்சதுமே அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இதை லைட்டாக தீயில அடுப்பு பற்ற வச்சுட்டு லைட்டாக அடுப்பு மேலே வச்சு விடுங்க. அப்படி நீங்கள் வச்சு விட்டிங்கன்னா நீங்கள் தேங்காவை தோண்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் லைட்டாக அடுப்பு மேலே வைக்க சொல்கிறேன். ரொம்ப ஸ்பீடாக வைக்க வேண்டாம். அடுப்பை லைட்டாக சிம்மில் வச்சு அது ஹீட் ஆனதுமே நமக்கு வந்து கீறி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். லைட்டாக ஒரு 2 நிமிஷம் இல்லாட்டி 1 நிமிஷம் வச்சா போதும். ரொம்ப நேரம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வச்சாச்சு. இதை எடுத்து நம்ம கீறி எடுத்துடலாம். நம்ம கீறி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம வந்து எவ்வளோ பீஸ் நம்ம மிக்சி ஜாராக இருக்குன்னு தெரியும், எவ்வளோ சைஸு, அது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருவோம். இதை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா, ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சும்மா நார்மலாகவே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலே தேங்காய் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வைக்கிறனால நமக்கு காலையில் நேரம் அதை தோண்டி கட் பண்ணி போட்டு அரைக்க அதில் நமக்கு டைம் வேஸ்ட்டாக போகும். இது வந்து இப்படி வைக்கிறனால டைமும் மிச்சமாகும், நமக்கு டென்ஷன் இல்லாமல் காலைல சமைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் உடச்சதுமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க டைமில் இதெல்லாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்படி செய்கிறனால வேலைக்கு போகிறவங்களாலும் சரி, வீட்டில் இருக்கவங்களாலும் சரி, ரொம்ப ஈஸியாக இருக்கும். சமையல் ஈஸியாக முடிச்சிடலாங்க. இந்த டிப்பை ஃபாலோ பாருங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரிசி, நம்ம வந்து இட்லிக்கெலாம் ஊற வைக்கிறதுக்கு அரிசி எடுத்து வச்சிருப்போம், எடுப்போம். அது நம்ம காலையில் நேரம் வேக வேகமாக காலையில் மேக்ஸிமம் ஊற வச்சா அரைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக விடிய காலமாக ஊற வச்சு ஒரு 9 மணிக்கு அரைக்கலாம். அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து அப்போ வந்து க்ளீன் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். நம்ம வந்து அதை ஃப்ரீயாக இருக்க டைமில் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடணும். எப்போவுமே ஃப்ரீயாக கொஞ்சம் நேரம், மத்தியான நேரமோ எப்போனாலும் சரி, உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்குதோ அப்போ க்ளீன் பண்ணிடுங்க. ஆனால் அரிசியில் வந்து நம்ம இட்லிக்கு தோசைக்கெலாம் ஊற வைக்க கண்டிப்பாக ரேஷன் அரிசி நம்ம அதில் கலந்துப்போம். ரேஷன் அரிசியில் கண்டிப்பாக நிறைய தூசிலாம் இருக்கும். புடைக்க தெரிஞ்சவங்க புடைக்கலாம், எனக்கு புடைக்க வராது. அதனால் அப்படி அப்படியே மேலாட்டமாக இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்துட்டு நல்லா அப்படியே உருட்டி உருட்டி எடுத்தாலே கொஞ்சம் புடைச்ச மாதிரி வந்துடும். அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி எடுத்து நம்ம சும்மா இருக்கிற நேரத்தில் க்ளீன் பண்ணி நம்ம இப்போ நாளைக்கு ஊற வைக்க போகிறோம் அப்படின்னா இதை முன்னாடியே நம்ம க்ளீன் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். அப்படி ஈஸியாக இருக்கும். அப்போ தான் நமக்கு பச்சரிசிலாம் மேக்ஸிமம் பச்சரிசிலாம் நிறையாவே இருக்கும். அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கிறனால உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். வேலை போகிற பொங்கல் செய்கிறோமா டக்குன்னு எடுத்து போட்டோமா கழுவி போட்டுடலாம், ஈஸியாக இருக்கும். பொங்கல் செய்யும்போது எடுத்து க்ளீன் பண்ணுறப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஸோ இப்படி பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம காலையில் இப்போ இன்றைக்கி விடிய காலம் ஊற வைக்க போகிறோன்னா நைட்டே எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம ஊற வைப்போம் அது நமக்கு தெரியும்ல அளவு. அதை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு மூடி ஓரமாக வச்சுருங்க. இப்படி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் காலைல எந்திரிச்சதும் இது தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை காலையில் எடுத்து அலாசி இல்லை நம்ம அளந்து போடணும்னா நமக்கு அதில் கொஞ்சம் டைம் பிடிக்கும். இப்படி நம்ம நைட்டே செஞ்சு வைக்கிறனால இதில் கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். அதேமாதிரி உளுந்தும் எவ்வளோ நம்ம மெஷர்மெண்ட் எவ்வளோ நமக்கே தெரியும். அதை எடுத்து நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் போட்டு மூடி ஓரமாக வச்சுருங்க, ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதேமாரி பொருளெல்லாம் மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்னா அந்த டப்பாவில் காலி ஆயிடுச்சுன்னா உடனே எடுத்து கொட்டிடுங்க. நமக்கு அப்புறம் கொட்டலாம் அப்படின்னு விட்டால் காலைல சமைக்கிற நேரத்து கடுகு சீரகம் எதுனாலும் சரி, ஐயோ அந்த நேரம் நம்மகிட்ட பாக்கெட்டை பிரித்து கொட்டுறதுக்கே நமக்கு அவ்வளோ அதுலேயும் டைம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ரொம்ப டென்ஷனாக வேறு இருக்கும். அதனால் நம்ம பொருளை வாங்கிட்டு வந்து எந்தெந்த டப்பாவில் எவ்வளோ இருக்குது அப்படி பார்த்தா அதுக்குன்னு நீங்கள் ஒரு நாள் ஒதுக்கிக்கிங்க. எடுத்து எல்லா டப்பாவும் நீங்கள் ஃபில் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு காலையில் நேரம் சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. இந்த மாதிரி டிப்பெல்லாம் நம்ம செஞ்சு வச்சிட்டோன்னா காலையில் நேரம் நமக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுலபமாக நம்ம வேலையை முடிச்சிடலாம். ரொம்ப டென்ஷனே இல்லாமல் முடிக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு லைக்கு கொடுங்க. நம்ம கடையிலேருந்து பூண்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம். அந்த பூண்டெல்லாம் வந்ததை அப்படியே போடாதீங்க. அதில் நிறைய சொத்த பூண்டெல்லாம் இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இல்லாட்டி நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அந்த பூண்டெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். ஒரு பல் நமக்கு வேஸ்ட்டாக இருந்தால் கூட எல்லாமே நமக்கு வேஸ்ட்டான மாதிரி ஆகிடும். அதனால் பூண்டெல்லாம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து தான் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸு என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோவை நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தா தெரியும். காலை வேளையில் டென்ஷன் இல்லாமல் சமைக்கிற வீடியோவே ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையை பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. Please subscribe.